எனக்கு நாளைக்கோட தலைப்பு இப்போவே என் கண் முன்னால் தெரியுது. அன்றே நாங்கள் கணித்தது போல cobra மேடையில் vikram ஹார்ட் அட்டாக் இருக்குன்னு உறுதி செய்தார் சைகையால். டடாங்க. பார்த்தேன், நிறைய பார்த்தேன். ஹார்ட் அட்டாக், vikram என்னாச்சு உங்களுக்கு, ஹாஸ்பிட்டல் கிடக்கிறார் அப்படி இப்படின்னு கச்சா முச்சான்ட்டு நல்லா இருந்துச்சு. என்ன சில பேர் வந்து நல்ல தம்ப்நெயிலில் வந்து ஃபோட்டோஷாப் பண்ணி பாவம் யாரோ ஒரு பேஷண்ட் உடம்புல என் மூஞ்ச போட்டு அப்படிலாம் ரொம்ப க்ரியேட்டிவாலாம் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. Thank you. என்னன்னா அது பரவாயில்ல, நம்ம என்னென்னமோ பார்த்துட்டோம், இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தோணுது. So I didn't worry. ஏன்னா என்னோட குடும்பம், என்னோட ரசிகர்கள், என்னோட நண்பர்கள், நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது எனக்கு ஒன்றுமே ஆகாது. நான் 20 வயசு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து காலை எடுக்க வேண்டியன்ற சூழ்நிலை இருக்கும்போது அதுலேருந்து மீண்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இல்லைங்களா. ஸோ சின்ன ஒரு செஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட் இருந்துச்சு, அதனால் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அதை வந்து எடுத்து கச்சா முச்சான்னு பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. நன்றி. பட் என்ன, எனக்கு விருப்பப்பட்டவங்க, எனக்கு ரொம்ப நெருங்கியவர்கள் வேதனைப்பட்டாங்க. அவர்கள் எல்லாருமே கொஞ்சம் எஸ்பெஷலி ரசிகர்கள்லாம் அவங்க என் கூட டைரெக்டாக தொடர்பு கொள்ள முடியாமல் அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் அவங்க எல்லாருக்காக நான் இன்னைக்கு மேடையில் இங்கே நின்று நான் நல்லாவே இருக்கேன்னு சொல்லணுன்ற ஒரு கடமை. Thank you very much. I love you all. நான் எப்பவுமே I love you too. Thank you, thank you. நான் எப்பவுமே சினிமாவுக்காக வாழ்ந்தேன். சினிமா மட்டும்தான் எனக்கு உயிர், எனக்கு வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப நாள் முன்னாடி ஒரு அப்போ ஒன்றும் சினிமாவுக்கு வரல, ஒரு விளம்பரம் செஞ்சேன். சோலா டீன்னு ஒரு விளம்பரம். அதில் வந்து நான் ஒரு சோழராஜர், நான் ஆதித்ய கரிகாலனா கூட இருந்திருக்கலாம். அதில் வந்து சாங் அப்படின்னு ஒரு கேமராமேன், அப்புறம் யாரோ சுப்பிரமணியம்னு ஒரு டெக்னீஷியன், இவங்க அவங்க திலீப்னு ஒருத்தர் மியூசிக் டைரக்டர், அவர் வந்து அப்போது ஜிங்கிள்ஸ் போட்டார். அந்த மாதிரி நிறைய பேர் இப்படி அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதே ஆதித்ய கரிகாலனா நான் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு மிகப்பெரிய காவியமான பொன்னியன் செல்வன், மிகப்பெரிய ஒரு இயக்குனர், என்னோட கனவு டைரக்டர் மணிரத்னம் சாரோட. அன்னைக்கு திலீப்பா இருந்தவர் 2 ஆஸ்கர் அவார்டு விழுந்து உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு இன்னைக்கு AR Rahman சாராக நான் முன்னாடி இருக்காரு. இது என்ன சொல்ல வருதுன்னா, நமக்குன்னு ஒரு கனவு இருந்தா, ஒரு லட்சியம் இருந்தா, உழைச்சோன்னா யாரா இருந்தாலும் நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு உங்களால் உயர முடியும். கரெக்டா? அதுக்கு ரஹ்மான் சார் வந்து ஒரு பெரிய உதாரணம். ஏன் நானே வந்து நேஷ்னல் அவார்டு அப்படி இப்படின்னு நினச்சி வந்தல, ஒரு ஆஸ்கர் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு நினச்சேன்னா, I have to thank you sir for giving such a great honour to our country. And அவர் வந்து cobra அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு என்னன்னா ரஹ்மான் சார் வந்து ஒரு சகாப்தம். He's, I mean, something else. Is a legend, living legend. அவரோட பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், ஐயா இருக்கட்டும், ராவணனா இருக்கும், எனக்கு ஒவ்வொரு தடவையும் அவரோட சாங்ஸில் நான் நடிக்கும்போது எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். Because I've loved his music. I'm such a great fan of yours, sir. I think Dhruv told you he's a great fan. I'm a much bigger fan, and I've lived longer than him. Thank you so much, sir, for being a part of Cobra. ஏன்னா அஜய் ஒவ்வொரு சீனும் சொல்கிற போது ரஹ்மான் சார் இதை எப்படி பண்ணுவார், இது எப்படி பண்ணுவார். ஏன்னா இந்த படத்தில் வந்து எல்லாமே ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சீன்ஸ், காம்ப்ளிகேட்டட் இமோஷன்ஸ், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இதுக்கு வந்து ரஹ்மான் சார் தவிர வேறு யாராலையும் இதுக்கு வந்து ஜஸ்டிஸ் பண்ண முடியாது. I'm so happy that he's there. And அவர் ஒவ்வொரு தடவையும் அஜய் அவரை மீட் பண்ணும்போது நான் கேட்பேன், என்ன சொன்னார், did you like it, இது அதுன்னு. So thank you so much, sir, for being there, and I'm such a great honor for being in your presence and in your time. Lalit sir, thank you very much. எனக்கு ஒரு அற்புதமான இயக்குனர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு, இந்த அற்புதமான டீம். It's எல்லா நடிகர்களுக்கும் வந்து ஒரு கதை வரணும், ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல இயக்குனர் அந்த கதையை இது பண்ணும், ஒரு நல்ல டீம் வேணும் அப்படின்னு நினைக்கும்போது நீங்கள் அதை வந்து இது பண்ணி உங்களுக்கும் அஜய்க்கும் இருக்கிற அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எல்லாரும் இப்போயே பார்த்துருப்பீங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். I think அதனால தான் cobra வந்து இந்த அளவுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்குது. அண்ட் I think நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி it will be a great film. Thank you so much, sir, for doing this film. Uday sir, thank you. நான் கேட்கலான்னு நினச்சேன், எப்படி உங்கள் படம் எல்லாமே எல்லாமே ஹிட் ஆகுதுன்னு. பட் I think அது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். It's not just luck, அது எதுவுமே கிடையாது. அவருக்கு ஒரு ஞானம் இருக்குது. He knows இந்த படம் நல்லா வரும், இந்த படம் இப்படி இருக்கும், இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும், அந்த ஒரு இது மட்டும்தான் நினைக்கிற போது எங்கள் படத்தையும் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிற போது ரொம்ப ரொம்ப லைக் பெருமையாக இருக்குது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டது வந்து எனக்கு அந்த News RedGiant தான் பண்ண போகுது, உதய் சார் தான் ரிலீஸ் பண்ண போகிறான்னு சொல்கிற போது எனக்கு ஒரு பெரிய பாரமே தூக்குன மாதிரி இருந்துச்சு. Thank you so much for being a part of our team, sir, and thank you for நீங்கள் எப்போவுமே மேடையில் இருக்கும்போது நீங்கள் சொல்கிற kind words. Thank you very much. Irfan Pathan வந்து ஹீரோ வில்லனான்னு கேட்பீங்க. அவர் எனக்கு எப்போவுமே ஹீரோ தான். He's one of the best allrounders of India of all time. எப்போவுமே போல் பண்ணால் அப்படி தான், அடித்தா சிக்ஸு தான். இந்த படத்துலையும் அவர் எக்கச்சக்க சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு டேக்குக்கு போகிற போதே அவர் நடித்தார். முடிச்ச உடனே நாங்கள் எல்லாருமே what a shot அப்படின்னோம். <laughs> You're such a great player and you're such a great all-rounder, but you should know that even here you're an all-rounder. You can also act. And ரஷஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. It doesn't seem like you don't know the language, like Ajay was saying. Thank you for being a part of this film. You're a huge pillar for us. Thank you very much. And இந்த படத்தில் வில்லனா ரோஷன் மேத்யூ நடிச்சிருக்காரு. எனக்கு அவரோட மலையாள படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப வளர நன்னாயிட்டு செய்யும். <laughs> அவர் ഈ പടത്തിൽ അഭിനയിക്കുമ്പോൾ വളരെ നന്നായിട്ട് ചെയ്തു. ஓகே, நான் தமிழ்லேயே சொல்கிறேன். சும்மா இது வந்து கொஞ்சம் ஃபிலிம் காட்டுறேன், மன்னிச்சிடுங்க. ரொம்ப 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 நல்லா ஒரு யதார்த்தமான ஒரு வில்லன், கொஞ்சம் கொடூரமான வில்லன், கொஞ்சம் வேறு மாதிரியான ஒரு வில்லனாக பண்ணியிருக்காரு. Very nice. And Anandraj sir நிறையா இன்வால்வ் ஆகி ரெண்டு பேரும் நிறைய சீன்ஸ், காம்ப்ளிகேட்டட் சீன்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒர்க் பண்ணி ரெண்டு ரெண்டு பேர் பண்ணுறது வந்து it was ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. நிறைய கதைகள், அவர் எல்லார் பற்றியும் கதை சொல்வார். என்னை பற்றி என்ன கதை சொல்ல போகிறீங்களா, பக்கு பக்குன்னு இருக்குது. ஐயோ சாரி. ரொம்ப ரொம்ப நல்ல நடிகர். அண்ட் உங்களோட நடித்தது ரொம்ப நான் பெருமைப்படுறேன். Ravikumar sir, one of my favourite directors, and thank you sir. எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங்காக இருக்கட்டும், ஸ்டேஜ்லேயா இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் நாங்கள் எல்லாரையும் ஊக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கும். Thank you so much for that sir, all the time. Then everybody else, Meenakshi, Shajan, everybody, all the other actors, Robo Shankar sir, எல்லாருக்குமே thank you. ரொம்ப நல்லா பண்ணீங்க படத்தில். ஸ்ரீநிதி அவங்க பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் படமே சூப்பர் டூப்பர் ஹிட், செகண்ட் படம் சூப்பர் டூப்பர் ஹிட், அவங்களோட தேர்ட் படம் நம்ம படம், அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட். ஒரு பெரிய வெற்றி அடையணும்னு நினைக்கிறேன். வெரி ஹம்பிள், ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப குவைட். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இனிமேலும் நீங்கள் வந்து I think உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. இது வந்து நான் சொல்லி இல்லை, you will definitely do very well. All the very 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 best. And எங்கள் விழாக்கு வருகை தந்திருக்கும் நடிகர் துருவ் vikram அவர்களுக்கு நன்றி. ஏன்னா நான் சுற்றி பார்த்தேன், ஐ மீன் வெளியிலேருந்து ஆர்டிஸ்ட்னு பார்க்குறப்போ நீங்கள் தான் இருக்கீங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you. அப்புறம் மறந்துட்டேன், மகானில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. உங்கள் அப்பா வந்து ரொம்ப பெருமைப்படுவாருன்னு நினைக்கிறேன். Lucky man. So that's all to say. எனக்கு வந்து one of my most favourite directors, most hard working, க்ரியேட்டிவிட்டினா எனக்கு வந்து அவர் ஒரு is very good. என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அஜய் கிட்ட வந்து ஒவ்வொரு படமும் இமைக்கா நொடியாக இருக்கட்டும், டிமாண்டி காலனியாக இருக்கட்டும், இப்போ கோப்ராவாக இருக்கட்டும், இப்போ அடுத்த படமாக இருக்கட்டும், அதோட அடுத்த கதையும் எனக்கு தெரியும். எல்லாமே வேறு வேறு ஜானர், எல்லாமே வேறு வேறு படமாக அவர் பண்ணிகிட்டு இருக்காரு, which is amazing for a creator. எல்லாருமே சொல்லுவாங்க ஒரு டைரக்டர்னா 7 படம் 8 படம் 8 படம் இந்த காலகட்டத்தில். பட் I'm saying Ajay வந்து கண்டினியூஸாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் சிந்தனை அப்படி தான். அண்ட் எல்லாருமே சொல்லுவாங்க இவர் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. இந்த டைரக்டர் எப்படின்னா வேலை வேலை வேலைன்னு. அஜய் அதையும் மீறி வேலை வேலை கிடையாது, cobra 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 cobra, வேறு எது பற்றியும் பேச மாட்டார். தூங்குற போதும் cobra, குளிக்கிற போதும் cobra. அண்ட் அவர் சாப்பிட்டது நான் பார்த்ததில்ல, தூங்கினது நான் பார்த்ததில்ல. 3 மணி நேரம் ஏதோ தூங்குவார், கண்டினியூஸாக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அந்த உழைப்புக்கு, அவரோட மூளைக்கு, அவரோட அன்புக்கு, அவரோட கைண்ட்னஸ், அவர் எல்லாருக்கும் என்னோட கதாபாத்திரத்தை பற்றி பேசினா கூட அவருன்னு சொல்ல மாட்டார். அவங்க அவங்க லைக் என்கிட்ட பேசும் அந்த கேரக்டர் கூட ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. He's like that. And அவரோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம், இந்த மாதிரி ஒரு படத்தில் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இந்த ஃபஸ்ட் டைம் ஒரு படத்தில் டப்பிங் பண்ணுற போது கூட நான் டப்பிங்லாம் கலக்கிடுவேன். இதில் வந்து 7 விதமான குரல்களை நான் டப் பண்ணியிருக்கேன். அதுலேயே நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்கோம். எல்லாம் அஜய் இருந்து தான் எனக்கு முடிஞ்சுது. அண்ட் ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு விஷயமும், இது கேரக்டர்ஸ் பற்றியான கதை கிடையாது, இருந்தாலும் இதில் இருக்க இமோஷன்ஸ், இதில் இருக்க நுணுக்கங்கள் எல்லாமே செதுக்கியிருக்காரு. I hope that அந்த ஒரு மனுஷனுக்காக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். நாங்கள் எல்லாரும் அதை தொத்திக்கிறோம். He is an amazing director and I always hope the best for him. கடைசியாக என்னோட ரசிகர்கள், உங்களோட அன்பும் ஆதரவும் இருக்கிற வரைக்கும் எனக்கு எல்லாமே எதுவுமே தேவையில்லை. உங்களை பற்றி நினைக்கிற போது, நீங்கள் எனக்கு என்னன்னு நினைக்கிற போது, நான் ஏதாவது சொல்ல நினைக்கிற போது சில டைம் வார்த்தைகள் வராது. அதனால் உயிருருகுதே, மனம் கரையுதே, எனது வானே, ஒரு முறைதான் பார்த்தேன் உன்னை உன்னை, பருவசத்தார் அவனை உரைக்க மறந்து விட்டே, நினைவினிலே ஏதோ வந்தாள் அன்னை. அதனால நீ இங்கு இல்லை என்றால் நான் இல்லை, நீ இங்கு இல்லை என்றால் நான் இல்லை.